இது இல்லை, இதை மட்டும் எடுத்து அவர்கிட்ட கொடுங்க. ஆரம்பிச்சிடலாமா? அனைவருக்கும் வணக்கம். இந்த மாலை நேரத்திலே இந்த சுற்றுச்சூழல் பாதுகாப்பு விழிப்புணர்வு கூட்டத்திற்கு நம்முடைய வேலூரின் பசுமை நாயகன் விஐடியினுடைய துணைத் தலைவர் ஐயா முனைவர் திரு ஜி வி செல்வம் அவர்களை மனிதநேய மையத்தின் சார்பாக பொன்னாடை அணிவித்து வருக வருக என்று வரவேற்கிறோம்.
இவர் சொல்லுங்க.
அடுத்ததாக இந்நிகழ்வுக்கு உறுதுணையாக இருந்த ராணிப்பேட்டை மாவட்ட வணிகர் சங்க பேரமைப்பு தலைவர் ஐயா பொன் கு சரவணன் அவர்களுக்கு மனிதநேய மையத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம். அடுத்து வேலூர் மாவட்ட வணிகர் சங்க பேரமைப்பினுடைய தலைவர் ஐயா திரு ஞானவேல் அவர்களுக்கு அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். கணேஷ் வரல, கணேஷ் வந்துக்கிறாரா? அடுத்ததாக ஐயா கணேஷ் விகேஆர் நாட்டு மருந்து கடை அவர்களை அன்போடு வரவேற்கிறோம். இருக்கு இருக்கு
சந்திரன் உதவும்.
ஐயா உதவும் உள்ளங்கள் சந்திரசேகர் ஐயா அவர்களுக்கு அவரை வருக வருக என்று வரவேற்கிறோம். ஐயா அவர்களுக்கு அட்வான்ஸ் பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நம்முடைய சிறப்பு விருந்தினர்கள் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்து ஒரு சில வார்த்தைகளை பேசுவார்.
ஐயா ஞானவேல் அவர்கள், வணிகர் சங்க பேரவை தலைவர் அவர்கள் உரையாற்றுவார்.
அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். கொஞ்சம் மழை வர மாதிரி இருந்ததுனால கொஞ்சம் சீக்கிரமாக முடிச்சிடலாம் அப்படின்னு ஒரு சுருக்கமான செய்தி மட்டும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். நான் ஒரு ரெண்டாயிரத்தி பதினாறில் எடுக்கப்பட்ட கணக்கு தான் இது. அதாவது நம்ம இந்தியாவில் வந்து ஒரு நாளைக்கு பதினையாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு டன் கழிவுகள் வந்து சேருது, பிளாஸ்டிக் கழிவுகள். அதில் அழிக்கப்படுவது மறுசுழற்சி என்பது ஒன்பதனாயிரத்தி இருபத்தஞ்சி டன். அதில் விடப்படுறது ஆறு லட்சத்தி நூற்றி முப்பத்தி ஏழு டன்னு வந்து விடப்படுது. விடப்படுதுன்னா எப்படி தெரியுங்களா? அது காவாலாம் இருக்குது பார்த்தீங்களா, பெரிய பெரிய காவாலாம் அடைச்சிட்டு இருக்குது பார்த்தீங்களா, அப்படியே தூக்கி போட்டுருவோம் இல்லைங்களா? அது மட்டும் ஆறு லட்சம் டன். நான் சொல்கிறது எப்போ? ரெண்டாயிரத்தி பதினாறு. ஆனால் இன்றைக்கி நிலவரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கணக்கு போட்டு பார்த்துங்க, மூணு மடங்கு அதிகமாக இருக்கும். அது ஒன்று. ரெண்டாவது, இந்த உலகத்திலேயே இந்தியாவில் மட்டும்தான் தனிநபர் ஒரு நாளைக்கு ஒரு ஆண்டிற்கு பதினோரு கிலோ பிளாஸ்டிக் பையை பயன்படுத்துகிறாங்க. உலகத்திலேயே அதிகமான அளவுக்கு பிளாஸ்டிக் பார்த்து பயன்படுத்துறது யாருன்னு கேட்டிங்கன்னா இந்தியா தான். அதுவும் தனிநபர் வந்து பதினோரு கிலோ. எனவே இது மாற வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைய தினத்திலே இந்த செடி கூட அப்புறம்தான், இந்த பிளாஸ்டிக் தான் முதல், இந்த கவர் தான், இந்த பை தான் முக்கியத்துவம் இன்றைக்கி நிகழ்ச்சிக்கு. இது இந்த பை கொண்டு போகணும், எங்கேயுமே யார் கவரில் கொடுத்தாலும் போடக்கூடாது அப்படின்னு. இப்போ எங்கள் வணிகத்தில் என்ன பார்த்தீங்கன்னா கவரில் போட்டு கொடுக்கலாம், பக்கத்து கடைக்கு போயிடுறான், கவர் எதுன்னு வரமான்றான். நாங்கள் சொல்கிறோம், விழிப்புணர்வு பண்ணுறோம், ஆனால் பக்கத்தில் போட்டு தராங்களேன்றாங்க. நாங்கள் பக்கத்து கடை போய் சொல்லின்னு தான் இருக்கிறோம். நாங்கள் இருந்தாலும் மக்களாங்கள எல்லாரும் சேர்ந்து ஒரு பெரிய முயற்சி எடுத்தால் மட்டுமே இது சாத்தியப்படும். இந்த நிகழ்ச்சிக்கு வாழ்த்துக்களையும் நன்றியும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக ஐயா கணேஷ் அவர்கள் ஒரு சில வார்த்தை பேசுவார்.
வந்திருக்கும் அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த பாலித்தீன் பையனால் எவ்வளோ கெடுதின்றதை நம்ம ஐயா சுருக்கமாக சொல்லிட்டாங்க. இது எதிர்காலத்தில் ரொம்ப பாதிப்பு அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் எங்களால் முடிஞ்ச அளவு இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கிறோம். இது தொடர்ந்து எல்லாரும் செய்யணுன்றது எங்களுடைய இது. அதிகமாக ஒன்றும் இல்லை, இந்த பையனுடைய விலைலாம் பிளாஸ்டிக்கை கம்பேர் பண்ணும்போது ஒரு டபுள் அளவுக்கு ஆகலாம். இதை வந்து எல்லா வியாபாரிகளும் செய்யணும். நம்ம பொதுமக்களும் வந்து ஒத்துழைப்பு கொடுத்து இந்த சுகாதார சுற்றுச்சூழல் சுகாதாரத்தை நம்ம பாதுகாக்கணும்னு வேண்டி உங்களை விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக ஐயா பொன் கு சரவணன் அவர்கள் ஒரு சில வார்த்தைகள்.
மேடையில் வீற்றிருக்கும் அனைவரையும் வணங்கி, இந்த பிளாஸ்டிக் பொருட்களால் வெளியில் இருக்கிறது மட்டும்தான் நமக்கு கண்ணுக்கு தெரியுது. தெரியாத ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், நம் உடலில் இரத்தத்தில் கலந்து கொண்டு இருக்கிறது. அதற்கு இன்னும் மருந்து தயாரிக்கவில்லை, கண்டுபிடிக்கவில்லை. ஆகையினால் நாம் உயிரோடு இருக்க வேண்டும் என்று சொன்னால் அனைவரும் அந்த பிளாஸ்டிக் பொருளினை பயன்படுத்தாமல் இருக்க வேண்டும். அதிலும் எங்கு உற்பத்தி ஆகிறதோ அதை முதல்ல சீல் வைக்க வேண்டும். இதற்கு நாமெல்லாம் ஒன்றுபட்டால் நோயற்ற வாழ்வு வாழலாம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன்.
அடுத்ததாக ஐயா ஜோசப், ஆசிரியர் ஜோசப் அண்ணையா அவர்கள் எழுதிய வெளியிட்ட புத்தகத்தை நம்முடைய சிறப்பு விருந்தினர்களுக்கு வழங்குகிறார். நமது சிறப்பு விருந்தினர் ஒரு சில வார்த்தைகள் பேசுவார்.
அனைவருக்கும் அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்று ஒரு மகிழ்ச்சியான நாள். வேலூரில் முக்கிய பிரமுகர்கள்லாம் ஒரு நல்ல விஷயத்துக்கு கூடியுள்ளார்கள். தமிழ்நாட்டில் அதிகமாக சிலை இருப்பது அறிஞர் அண்ணா அவர்களுக்கு. எல்லா சிலையும் இப்படி தான் கையே இருக்கும். அதனுடைய அர்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு விரல் மற்றவர்களை காட்டினால் மீதி மூணு விரல் நம்மளை காட்டுகிறது. அதுக்கு அர்த்தம் எதுவாக இருந்தாலும் நம்மிடத்திலிருந்து ஆரம்பிக்க வேண்டும். அவர் சொன்னது போல் இந்த பிளாஸ்டிக் பை முதல்ல நம்ம யூஸ் பண்ணக்கூடாது, அதுக்கப்புறம் தான் மற்றவங்களுக்கு சொல்ல வேண்டும். பிளாஸ்டிக் பை வந்து அந்த காலத்தில் ஒயர் கூடன்னு இருந்தது. ஒயர் கூட வீட்டிலேருந்தே ஒயர் கூட எடுத்துகிட்டு போவாங்க, பழக்கடை போவாங்க, காய்கறி போவாங்க, திருப்பி வந்துடுவாங்க. மஞ்சள் பை இருந்தது. நீங்கள் இங்கே இருக்கிற வியாபாரிகள்லாம் தெரியும், ஒரு மஞ்சள் பையில் எவ்வளோ பணம் ஓடலாம், அப்படி சுற்றலாம். அப்படி சுற்றி எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னா அதான் மஞ்சள் பை. அதோட சேஃப்டி வேறு எங்கேயுமே கிடையாது. ஆனால் இப்போ மஞ்சள் பையும் காணும், ஒயர் பேக்கையும் காணும். பிளாஸ்டிக் அதிகமாகிடுச்சு. அரசாங்கம் எவ்வளோ திட்டம் போட்டாலும் பிளாஸ்டிக் ஒழிக்க முடியல. நான் ஒரு செய்தித்தாளில் படித்தேன், ஒரு கருவுற்ற யானை அது இறந்து விடுகிறது. அதை குட்டியை வெளியெடுக்கும் போது பிளாஸ்டிக் இருக்கிறது. யானையும் இறந்து விடுது, குட்டியும் இறந்து விடுது, உள்ள பிளாஸ்டிக் இருக்குது. யானையோட சாணத்தில் பிளாஸ்டிக் இருக்குது. யானை என்ன நம்மளுக்கு சிட்டியில் இருக்கும், மலையில் இருக்குது. யானையே பிளாஸ்டிக் சாப்பிட்ற நிலைமைக்கு போய்விட்டது. அப்போது நம்ம போய் எவ்வளோ சுற்றுச்சூழ்நிலையை கெடுக்கிறோம்னு தெரிந்திருக்கின்றோம். ஆனால் இது போன்ற அமைப்புகள் இன்றைக்கி வியாபாரிகளை வந்து அவங்கவுங்க கடையை விட்டு வந்திருக்காங்க. அதுக்கு காரணம் வந்து இது வந்து பொதுநலம், பொதுநலத்தோடு இருக்க வேண்டும். அதனால் இந்த பிளாஸ்டிக் சொன்னார் அவருக்கு வந்து நம்ம குடிக்கிறதெல்லாம் கெமிக்கல் உள்ளே போதும். அதுவும் சூடாக நாங்கள் ஒரு டாக்டர்கிட்ட கேட்டேன், ஏன் கேன்சர் வருதுன்னு. இப்போ எல்லாருக்கும் கேன்சர் வருது, யாராலும் சொல்ல முடியல. அதில் ஒரு பாயிண்ட் சொல்கிறாங்க, நம்ம அந்த பிளாஸ்டிக் டம்ளரில் டீ காஃபி சூடாக ஊற்றி குடிக்கும் போது அதுலேருந்து போகிற கெமிக்கல்னாலும் கேன்சர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றது. ஸோ அதனால் இந்த பிளாஸ்டிக் அவாய்ட் பண்ணணும். இது பிளாஸ்டிக் கண்டுபிடிச்ச விஷயம் வேறு எதுக்கோ, ஆனால் நம்ம யூஸ் பண்ணுற விஷயம் வேறு எதுக்கோ. ஒன்றும் ட்ரெஸ்ஸு மட்டும் தான் நம்ம பிளாஸ்டிக்கில் போட்டுக்கல, எல்லாம் பிளாஸ்டிக்கில் வந்துட்டோம். ஆனால் இப்போ அரசாங்கம் வந்து மஞ்சள் பைன்னு ஒரு ஸ்கீமே இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. பட் என்ன பண்ணாலும் மக்கள், நான் அதை மற்றவங்கள சொல்லாமல் நான் மஞ்சள் பை எடுத்துகிட்டு போகிறேன், ஒயர் பேக் எடுத்துகிட்டு போகிறேன். இப்போ நிறைய கடைகளில் பார்த்தோன்னா காசு கொடுத்து தான் பேக் வாங்கணும். அது எதுக்காக பண்ணுறாங்கன்னா நீங்கள் பேக் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்றது தான். நம்முடைய பழைய முன்னோர்கள் சொல்லி தந்தது ப பையை எடுத்துகிட்டு போகிறது தான். அந்த நடைமுறை திரும்ப வர வேண்டும். குறிப்பாக இன்றைக்கி செடிங்கள்லாம் எல்லாருக்கும் கொடுக்க போகிறாங்க, எல்லாரும் நட்டு காப்பாற்ற வேண்டும். ஏன்னா நம்ம வந்து மரத்தை ஏன் வெட்டுறோம்னா திருப்பி வளரும்ன்ற நம்பிக்கை தான் வெட்டுறோம். யாரும் நம்ம கையை வெட்டுறதில்ல, காலை வெட்டுறதில்ல, திரும்பி வளராது. மரம் மட்டும்தான் திரும்பி வரும்ன்ற நம்பிக்கை தான் நிறைய பேர் வெட்டிடுறாங்க. அதனால் ஒரு தடவை இந்த மரத்தை பற்றி ஒரு கவிஞர் பேசும்போது ஒருத்தர் வந்து மரத்தை கிளையை வெட்டிட்டு இருக்காரு. வெட்டிட்டு வந்து பக்கத்து ம மரத்தில் நிழலில் உட்கார்றாரு. அந்த மரம் நிழல் தெரியுது, ஆனால் அடுத்த தன்னை தான் வெட்ட போகிறான்னு தெரிந்த மரத்துக்கு நிழல் கொடுக்கறது. அப்படிப்பட்ட மரம் அது. அதனால் வேலூர் முழுவதும் மரம் வர வேண்டும், அதான் என்னுடைய ஆசை. இந்த சங்கத்தை இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த சங்கத்துக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இறுதியாக நன்றி உரை ஐயா திரு ஜோசப் அவர்கள்.
இந்த விழா ஒரே நாளில் ஏற்பாடு செய்யப்பட்டது. அதற்கு பெருந்துணையாக இருந்த ஆற்காடு பொன் சரவணன், கணேஷ் சார் அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் நமது வேலூர் மாவட்ட பேரவை தலைவர் ஞானவேல் மற்றும் சிறப்பு விருந்தினராக வந்து அருமையாக பேசிய பசுமை நாயகன் வேலூர் விஐடி துணைத் தலைவர் டாக்டர் ஜி வி செல்வம் அவர்களுக்கும் மற்றும் வருகை தந்து சிறப்பித்த அனைத்து உள்ளங்களுக்கும் எனது நன்றியை காணிக்கையாக்குகிறேன்.
வணக்கம் வேலூர். Myself Jayanigo Lancy, Maria housing and super city டெவலப்பர்ஸுடைய chairman பேசுகிறேன். கிளாட் டு இன்ட்ரடியூஸ் ஒரு நியூ ஃபார்ம் ஹவுஸ் வந்து நாங்கள் அணைக்கட்டில் பண்ணியிருக்கிறோம். Farm house plus farm lands வந்து இங்கே பண்ணிகிட்ருக்குறோம். ஏற்கனவே நாங்கள் வந்து சேர்க்காடில் பண்ண ஒரு டுவெண்ட்டி ஏக்கர்ஸ் ஃபார்ம் ஹவுஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக எயிட் மந்த்ஸில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ இது எங்களுடைய செகண்ட் வெஞ்சர் நாங்கள் இது ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். சுற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா மவுண்டன்ஸ், லேக், ஸோ நல்ல ஒரு வியூவாக இருக்கும். ப்ளஸ் வந்து நீங்கள் கோல்டன் சிட்டிலே நம்ம கோல்டன் டெம்பிள் இருக்கு இல்லையா, அதுலேருந்துட்டு விதின் ஒரு டென் மினிட்ஸ்லேயே நீங்கள் வந்து நம்ம இடத்துக்கு ரீச் பண்ணிடலாம். அணைக்கட்டு வந்து இப்போ fast growing area, developed area, plus வந்து நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல என்விரான்மெண்ட்டுக்கும், ப்ளஸ் உங்களுடைய சிட்டி லைஃப்பில் கொஞ்சம் போர் அடிச்சதுன்னா வீக்கெண்ட் வந்து ஸ்டே பண்ணுறதுக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு இடமா இருக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத அளவுக்கு வந்து வெரி வண்டர்ஃபுல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்குறோம். Starting from one ninety nine தான் ஸ்கொயர் ஃபீட் பண்ணியிருக்கிறோம். த்ரீ ஃபேஸஸாக பண்ணுறோம், ஏபிசின்னு சொல்லிட்டு. So one ninety nine, two ninety nine, three ninety nine இதனுடைய ரேட்டு. ஜூன் ஃபிஃப்டீன்த் வரைக்கும் புக்கிங் பண்ணுறவங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் ஃப்ரீ பண்ணி கொடுக்குறோம். கார் ஆஃபர் போயிட்டுருக்குது. ஸோ இதை யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.
உங்க ஈபி பில்ல பார்த்து ஷாக் ஆயிட்டு இருக்கீங்களா? உங்க ஈபி பில்ல மிச்சப்படுத்த தான் சூரியன் இருக்குங்க. அட, என்ன சொல்றேன்னு புரியலையா? ஆமாங்க, இனி சூரியன் தான் உங்கள் மின்சார கட்டணங்களை கட்டும். நம்ம வேலழகன் சோலார்ஸ்ல உங்க ஈபி பில்ல மிச்சப்படுத்த சோலார்ஸ உங்க வீடுகள்ல இன்ஸ்டால் பண்ணி தராங்க. இதனால நீங்க நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரை சேவிங்ஸ் பண்ணிக்க முடியுங்க. நம்ம வேலழகன்ல நீங்க சோலார் இன்ஸ்டால் பண்ணா உங்களுக்கு மானியத்தையும் அவங்க வாங்கி தராங்க. அண்ட் இவங்களோட சேர்ந்து நீங்க சோலார் பிரான்சைஸ் ஆகிற வாய்ப்பையும் பெறலாம். உங்க வீட்டு ஈபி கட்டணத்தை உடனே குறைக்க நம்ம வேலழகன் சோலார்ஸ்க்கு கால் பண்ணுங்க. Contact seven eight two four nine one two zero double six and eight double seven eight three one nine one three nine.
I mean bro, N close ஃப்ரெண்டோட பையனுக்கு ஃபர்ஸ்ட் இயர் பர்த்டே வருது. அவனுக்கு கோல்டு ஏதாவது கிஃப்ட் பண்ணலான்னு பார்க்குறேன். ஒரு ஒரு சவரனில் கிஃப்ட் பண்ணலான்னு பார்த்தா கோல்டு விலை அதிகமாக இருக்குது ப்ரோ. ஒரு எயிட் கிராம்ஸோட கம்மியாக காமிக்கிறீங்களா?
Six grams okay bro?
Bro, இன்னும் கம்மியா?
இன்னும் ஃபோர் கிராம்ஸ் ஓகே ப்ரோ?
இன்னும் கம்மியா ப்ரோ?
அதில் ரெண்டு gram okay bro?
Okay bro.
Okay, காமிக்கிறேன் பாருங்க ப்ரோ. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க எல்லாமே டூ கிராம்ஸ் ஸ்டார்ட் ஆகி two three four five six eight வரைக்கும் வெரைட்டி ஆஃப் ரேஞ்சஸ் வச்சுருக்கோம் மக்களே. டூ கிராம்ஸ் கிடைக்கும், டெஃபினட்டாக கிடைக்கும். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது வச்சுருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் பார்த்து ரசிச்சு எந்த ப்ராடக்ட் பிடிச்சிருக்கோ எங்கள் டிஎம் பண்ணுங்க, கெட் பேக் டு.
வணக்கம். நம்ம ஜெய்வன் சில்க்ஸ்ல
நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க. நிறைய அப்டேட் ஆயிடுச்சு. இன்னும் நீங்க அப்டேட் ஆகலையா? இன்னும் ட்ரெடிஷ்னலா இருக்கிறீங்க.
அப்ப இருங்க, நானும் இப்ப அப்டேட் ஆயிடுறேன். அப்டேட் ஆயிட்டோம்ல. நம்ம ஜெய்வன் சில்க்ஸ்ல பிரம்மாண்டமாய் maxi, co-ord sets, kurtis, short tops, salwar sets, chudi sets, shirts, skirts.
புதிதாய்
இந்த மாதிரி ட்ரெண்டிங் அண்ட் லேட்டஸ்ட் கலெக்ஷன் உங்களுக்கு வேணும்னா நம்ம ஜெய்வன் சில்க்ஸ்க்கு வாங்க.
V V N K M, V V N K M, V V N K M, be the first. V V N K M, choose the best. V V N K M, learn with trust. V V N K M, be the first, choose the best, learn with trust. V V N K M, V V N K M, V V
N K M family. Rise and shine. V V N K M. Learn with fun. V V N K M. Smart and unique. V V N K M. Rise and shine. Learn with fun. Smart and unique. V V N K M. V V N K M. V V N K M family.
V V N K M Senior Secondary School, Sainathapuram, Vellore.
We will change the world.